சீமானின் ஆட்சிக்காக 2011-லிருந்து காத்திருக்கும் இயக்குனர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். சமீபத்தில் இணையத்தில் மிகவும் வைரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இயக்குநர்களோட பேச்சு ஒன்று நீயா நானால கலந்துக்கிட்ட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. அதில் இயக்குனர் ராம் அவர்கள் வந்து தமிழனாக ஒரு விஷயத்துக்கு நான் வெட்கப்படுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ் இன மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு பேரவலத்தை, அந்த இன சோகத்தை என்னால் இங்கே எடுக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? ஒரு அரசியல் காரணம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த அரசியலால் அதை பண்ண முடியல. ஒரு அரசியல் வரும், அது தமிழர்களுக்கான அரசியலாக இருக்கும். அப்போது அந்த விஷயத்தை நான் செய்திருவேன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி செஞ்சுட்டேன்னா அதோட போதுங்க, நான் கரியர் விட்டு கூட போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காருங்க. இந்த விஷயந்தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்வு 2011 அப்போவே வந்து இயக்குநர்களாக பேசப்பட்டிருக்கு. அப்போ இளம் இயக்குநர்களாக அடையாளம் காணப்பட்ட ராம் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள் எல்லாருமே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்களோட கண் முன்ன எங்களுடைய இனத்தோட அந்த சோகம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த வலியை ஒரு தமிழனா எங்களால் பதிவு செய்ய முடியல. அந்த திரைப்படத்திற்கு அடங்காமை அப்படின்னு பெயர் எழுதி தயாராக அதோட திரைக்கதை எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காரு போல இயக்குனர் ராம் அவர்கள். ஏன்னா அவர் பேசும்போதே அந்த விஷயத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அடங்காமைங்கிற பெயரில் நான் ஒரு படத்தை வச்சுருக்கேன், ஆனால் அந்த படத்தை எடுக்க முடியல. அதே மாதிரி அந்த படத்துக்கு நான் பெரும் பொருட்செலவெல்லாம் செய்யணும்னு அவசியம் கூட கிடையாது. 20-25 லட்சத்தில் நான் ஈஸியாக முடிச்சிருவேன். எப்போ 2011 அப்போவே அதை சொல்கிறாருன்னா இப்போ இன்னும் குறைவாக கூட அந்த தொழில்நுட்ப ரீதியாக அந்த படத்தை அணுக முடியும். ஆனாலும் அந்த திரைப்படத்தை இப்பொழுது வரை எடுக்க முடியாமல் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தமிழாக சொல்லவே வெட்கப்படுகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அரசியல் காரணத்தை அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு ராம் அவர்கள். அந்த அரசியல் காரணம் என்னங்கிறது உங்களுக்கு நிச்சயம் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியும் ஒன்றிய அரசோட அந்த கொள்கையும் தான். அவர்கள் இலங்கை மீது இருக்கக்கூடிய அந்த பாசத்தால் ஒரு தமிழனுக்கு ஏற்பட்ட ஒரு பேரவலத்தை படமாக்குறதுல அவ்வளோ பிரச்சனைகள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஓப்பனாக ஒரு டிவியில் ஸ்டேட்மெண்ட்டாக போட்டு உடச்சிருக்காரு. இந்த விஷயம் சரியாகணும் அப்படின்னா நிச்சயம் அந்த இடத்துல உண்மையாக தமிழர்களின் வழி புரிந்த ஒருத்தன் வரும்போது தான் மாறும். அந்த வழி புரிந்தவனாக நம் கண்ணுக்கு அந்த காலம் தந்த ஒரு கடைசி கையிருப்பாகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கார். அதனால் 2011 அப்போ அவர் பேசின அந்த விஷயத்துக்கு இப்போ பதில் சொல்கிற மாதிரி நிச்சயம் சிறிது காலம் காத்திருங்கிறான், உங்களுக்கான அந்த காலம் வரும். அப்பொழுது நம் தமிழினத்தின் வழியை அதிகபட்சமாக யார் யாரெல்லாம் முடியுமோ, யார் யாரெல்லாம் பார்த்தோமோ அவங்க எல்லாருமே பதிவு செய்வதற்கான ஒரு காலம் வரும். உலகம் முழுவதும் இந்த பேரவலம் சென்றடையும். அன்று தமிழினம் வந்து மீண்டு எழும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இயக்குனர் ராம் அவர்களுடைய கருத்து பற்றியும் அடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி வந்த பிறகு இது வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.